நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் அடிச்சிருக்கக்கூடிய இருபத்தைந்து பைசா ரேர் நாணயம் பற்றிய விளக்கமும் விலையும் மற்றும் ரெண்டாயிரத்தி ஆறில் அடிக்கப்பட்ட மகாத்மா பஸ்வேஸ்வரா நாணயம் பற்றியும் அதில் உள்ள மியூல், அதே வருஷத்தில் அடிக்கப்பட்ட ஜெகத்குரு ஸ்ரீ நாராயண குருதேவ் நாணயம் பற்றியும் அதில் உள்ள மியூல் பற்றியும் தான் பார்க்க போகிறோம். நாம் ஒவ்வொரு நாணயமாக பார்ப்போம், சரிங்களா? முதல்ல நாம் பார்க்க போகிற நாணயம் ஜெகத்குரு ஸ்ரீ நாராயண குருதேவ் பற்றி பார்க்குறோம். இந்த நாணயம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் அடித்ததுங்க. இந்த ரெண்டு நாணயமுமே, அதாவது மகாத்மா பஸ்வேஸ்வராவும் ஜெகத்குரு ஸ்ரீ நாராயண குருதேவ் நாணயமும் ரெண்டாயிரத்தி ஆறில் அடிக்கப்பட்டது. ஆனால் இதில் ஒரு விசேஷம் என்னென்னா, இந்த ரெண்டு நாணயங்களுமே வந்து அந்த நாணயங்களில் அந்த வருஷத்தை அச்சிடப்படலை, வருஷம் தெரியாது, அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நாம் வந்து இதில் இருக்கக்கூடிய மியூலை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னால் இந்த காயினை பற்றி ஒரு சின்ன அறிமுகம். ரெண்டாயிரத்தி ஆறில் அடிக்கப்பட்ட இந்த நாராயண குருதேவ் நாணயம் பார்த்திங்கன்னா ஸ்டீலில், எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடித்ததுங்க. வெயிட்னு வெ வெயிட்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆறு கிராமு, சைஸ் வந்து இருபத்தி மூணு மில்லிமீட்டருங்க. ஷேப் வந்து வட்டங்க. இது வந்து ஒரே மென் ஒரே சிங்கிள் மென்ட்டு தான் அடிச்சிருக்கு. இந்த இந்த ரெண்டு இந்த நாணயம் வந்து ஸ்டீல்லையும் அடிச்சிருக்கு, காப்பர் நிக்கல்லையும் அடிச்சிருக்கு. காப்பர் நிக்கல் அடிக்கப்பட்ட நாணயம் வந்து ஒன் ஒன்பது கிராம் எடை, அதுவும் பாம்பே மின்ட்டில் தான் அடிச்சிருக்கு, சிங்கிள் மின்ட்டு தான். ஆனால் அந்த காப்பர் நிக்கல் காயின் தான் வந்து ரேர்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அதனால் அதை பற்றின விவரம் வேண்டாம். இப்போ இதில் உள்ள மியூலை நாம் பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா ரவுண்டாக இருக்கிற ஷேப்புக்கு கீழே அப்படியே புள்ளி புள்ளியாக ஒரு மாலையை கோர்த்து ஒரு வட்டம் போட்ட மாதிரி இருக்கும். அந்த வட்டத்துக்கு கீழே நாராயண குருதேவ்ங்கிற நாராயணகுரு ஸ்ரீ அந்த புள்ளி வட்டத்துக்கு கீழே ஜெகத்குரு ஸ்ரீ நாராயண குருதேவ் அப்படிங்க அப்படின்னு ஆங்கிலத்திலும், வலது பக்கம் ஆங்கிலத்திலும் இடது பக்கம் ஹிந்தியிலும் எழுதப்பட்டிருக்கும். அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா எதுவுமே இருக்காது. நாம் பின்னாடி திருப்பி பார்த்தோம்னா பின்னாலேயும் அதே மாதிரி தாங்க இருக்கும், அதே ஷேப்பில் தான் இருக்கும். எழுத்துக்கள் மட்டும் இந்தியா ரூபீஸ் அப்படிங்கிறது இங்கே ம இங்கிலீஷிலும் ஹிந்தியிலும் அடிக்கப்பட்டிருக்குங்க. அதில் உள்ள நடுவில் பார்த்திங்கன்னா அசோக சின்னம் இருக்கும். இருக்கிறதுலே சின்ன சைஸ் அசோக சின்னம் இதில் அடிச்சிருப்பாங்க. அதாவது டி ஒன் அப்படிங்கிற வகையை சேர்ந்த சின்னம் இது. அந்த அசோக சின்னத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா சத்தியமேவ ஜெயந்தேன்னு இருக்கும். அதுக்கும் கீழே டினாமினேஷன் நம்பர் அஞ்சுன்னு இருக்கும். சரிங்களா? இப்போ இதில் என்ன மியூல்னு பார்த்தோம்னா பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா மகேந்திர மகாத்மா பஸ்வேஸ்வரா, அதில் சுற்றி ஒரு கோடு சின்ன சின்னதாக கோடுங்களை கட் பண்ணி அப்படியே சுற்றி வச்ச மாதிரி, இதில் புள்ளி மாலைன்னா அதில் சின்ன கோடு மாலை மாதிரி இருக்கும். அந்த கோடு மாலை இந்த சைஸில் இதில் வந்திருக்குங்க. இந்த இந்த கோடு மாலை பார்த்து இருக்குது பார்த்தீங்களா, புள்ளி மாலை. இந்த புள்ளி மாலைக்கு பதிலாக இங்கே இந்த இந்த இதை சுற்றி மகேந்திர பஸ்வேஸ்வராவை சுற்றி இருக்கக்கூடிய இந்த கோடுகள் இங்கே வந்திருக்குங்க. இதை வந்து மும்பையில் காப்பர் நிக்கலில் அடித்தாங்க பார்த்தீங்களா, அந்த நாணயத்தில் வந்து இது மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி தான் இருக்கும். அதில் புள்ளி இருக்காது, இது மாதிரி இருக்கும். அதிலேருந்து அச்சை எடுத்து இதில் அடிச்சிட்டாங்கன்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டுமே ஒரே அச்சு தான், அதில் இருக்கிறதும் இதில் இருக்கிறதும். அந்த வகையில் பார்த்தா இது வந்து மியூல் நாணயம். சரிங்களா? இந்த மியூல் நாணயம் விலையை பார்த்திங்கன்னா யூஎன்சி கண்டிஷனில் இருந்ததுன்னா ஸ்டீலில் இதனுடைய விலை ஐநூறுலேருந்து எட்நூறுரூவா வரைக்கும் போகுதுங்க. சரிங்களா? சரி, நாம் அடுத்து பஸ்வேஸ்வராவை பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பஸ்வேஸ்வராங்க. பாருங்கள், ரவுண்டு ஷேப்பு, ரவுண்டு ரிம்மில் அதுக்கும் கீழே பார்த்திங்கன்னா இந்த புள்ளி மாலை மாதிரி இது ஒரு சின்ன கோடு மாலை மா போட்ட மாதிரி சுற்றி ரவுண்டாக இருக்குங்க. அதுக்கு கீழே ம மகாத்மா பஸ்வேஸ்வரான்னு இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் எழுதியிருப்பாங்க. அப்படியே திருப்பி பார்த்தோம்னா அப்படியே திருப்பி பார்த்தோம்னா இதில் எதுவுமே இருக்காதுங்க. இந்த ரிம்முக்கு கீழே எந்த கோடு வட்டமும் இருக்காது. பாருங்கள், நடுவில் அசோக சின்னம். இது பார்த்திங்கன்னா டி டி வகையை சேர்ந்த அசோக சின்னங்க. இது டி, இது டி ஒன். சரிங்களா? இது வந்து இந்த வலது பக்கம் பார்த்திங்கன்னா இதுக்கு கீழே இந்தியா ரூபீஸ்னு இருக்கும் இங்கிலீஷில். இந்த பக்கம் இடது பக்கம் பார்த்தோம்னா இது ஹிந்தியில் இருக்குங்க. அதுக்கும் கீழே சத்தியமேவ ஜெயந்தேன்னு ஹிந்தியில் இருக்கும். அதுக்கும் கீழே டினாமினேஷன் நம்பர் இருக்குங்க. சரிங்களா? இப்போ நாம் இதில் என்ன மியூல் பார்க்க போகிறோன்னா, இப்போ இந்த இதில் இருந்த கோடுகள் இங்கே வந்த மாதிரி இந்த புள்ளிகள் வந்து இங்கே வந்து இருக்கும். இதை சுற்றி இந்த புள்ளி மாலை வந்து இதில் இந்த ரிம்முக்கு கீழே இருக்கும். இதை விட இதுதாங்க ரேர். சரிங்களா? இது வந்து ஆயிரரூவா வரைக்கும் போகுங்க. ஆயிரரூவா வரைக்கும் போகும். நீங்கள் நான் இந்த நாணயங்களை போட்டு வீடியோ போடுவேன். ஆனால் நீங்கள் என்ன செய்வீங்க, இதில் நான் சொல்லியிருக்கிற விளக்கத்தை பார்க்காம அப்படியே நீங்கள் இந்த காயின்களை எடுத்து உங்கள்கிட்ட எவ்வளோ காயின் இருக்குதோ அத்தனையும் படம் போட்டுருவீங்க. ஆனால் இதில் நீங்கள் தேடி எடுக்கணுங்க. இந்த மாதிரியான நாணயங்களை தேடி கண்டுபிடிச்சி எடுக்கணும். சரிங்களா? அதுக்காகத்தான் உங்களுக்கு இவ்வளோ தெளிவாக வீடியோ போட்டுட்ருக்கிறேன், பாருங்கள். நாம் பார்க்க போகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் அடிச்சிருக்கக்கூடிய இந்த இருபத்தைந்து பைசா நாணயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது நாணயம் பற்றிய விளக்கம் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா எனக்கு அந்த காயின் வேணும். ஏற்கனவே மொத்த ஒட்டு மொத்தமாக எல்லா காயினையும் போட்டு உங்களுக்கு இதில் நான் விவரம் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் இதை நான் போ ஏன் போடுறேன்னா எனக்கு இந்த நாணயம் வேணும், இருக்கிறவங்க பார்த்து எடுத்து கொடுப்பீங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இதை வந்து போடுறேங்க. இதனுடைய இந்த இந்த நாணயம் அடிக்கப்பட்ட வருஷங்கள்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் அடித்ததுங்க. இது மெட்டல்னு பார்த்தா காப்பர் நிக்கலுங்க. வெயிட் வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு கிராம். சைஸ் வந்து பத்தொம்போது மில்லி மீட்டருங்க. ஷேப் வந்து வட்டம் வட்ட வடிவமாக இருக்குங்க. சரிங்களா? இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் என்ன ரே காய் இருந்தது, ரே ரேர் காயினே தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது ஹைதராபாத் மின்ட்டு. சரிங்களா? ஹைதராபாத் மின்ட்டு ரேரில் வருது. இது வந்து யூஎன்சி கண்டிஷனில், அதாவது புத்தம் புது கண்டிஷனில் இருந்ததுன்னா மூவாயிரரூவா. இதுவே வந்து எக்ஸ்பைன் கண்டிஷனில் இருந்தால் ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. இப்போது வெரிஃபைன் கண்டிஷனில், அதாவது இப்போ இதில் காட்டிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த இந்த மாதிரியான ஒரு ரொம்ப ப பழசாக யூஸ் பண்ணி ரொம்ப தேஞ்சு போன ஒரு காயினாக இருந்தால் அதை ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்குவேங்க. அதை விட கீழே இருந்தாலும் ஐநூறு ரூபாய்க்கு எடுத்துக்குவேன். சரிங்களா? எனக்கு இந்த நாணயம் வேணும், அதுக்காகத்தான் நான் இதை போடுறேன். இருக்கிறவங்க எடுத்து வச்சுட்டு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது ஹைதராபாத் மின்ட்டு எனக்கு எடுத்து வச்சுட்டு வாட்ஸ்அப்பில் போட்டு கூட எனக்கு கால் பண்ணுங்கள்.
சரிங்களா? நீங்கள் வாட்ஸ்அப்பில் போட்டாலே நான் பார்த்துருவேன், நானே உங்களை கூப்பிடுவேன். எனக்கு இந்த நாணயம் வேணும், இந்த விலையில் நாணயம் எந்த தரத்தில் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரியான காசை கொடுத்து நான் எடுத்துக்கிறேன். ஓகேவா? சரிங்க. இன்றைக்கி நாம் மூணு காயின்களை பற்றி பார்த்துருக்கோம். ரெண்டு மியூல் வகையும் இன்னொன்று ரேர் காயினும் பார்த்துருக்குறோம். நீங்கள் இதை பார்த்த உடனே இந்த மாதிரியான நாணயங்களை உடனே வாட்ஸ்அப்பில் போடாதீங்க நண்பர்களே. நாணயங்கள் உங்கள்கிட்ட ரெண்டுக்கு மேலே இருந்ததுன்னா எடுத்து வச்சு வித்தியாசம் இருக்குதான்னு பாருங்கள். பார்த்துட்டு அந்த வித்தியாசங்கள் இருந்தால் மட்டும், நான் சொன்ன அந்த வித்தியாசமான நாணயங்கள் இருந்தால் எனக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். சரிங்களா? இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, மகேந்திரா பஸ்வேஸ்வராவில் வந்து சாரி மகாத்மா பஸ்வேஸ்வராவில் காப்பர் நிக்கல்லையும் அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் அடித்த இந்த நாணயம் ஒன்பது கிராம் எடைங்க. சைஸ் வந்து இருபத்தி மூணு மில்லி மீட்ருங்க. சைஸ் வந்து இருபத்தி மூன்று மில்லி மீட்டர் தாங்க. ஷேப் வந்து சர்க்குலர் தான். இது வந்து ரேரெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா இது வந்து நாணய சேகரிப்பாளர் எல்லார்கிட்டேயுமே எப்படியும் ஒரு ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு மூணு நாணயம் நாணயம் நான்கு நாணயம் இருக்க தான் செய்யும். என்கிட்டயே அது வந்து ஒரு மூன்று நாணயம் இருக்குதுங்க. சரிங்களா? எனக்கு அது வேண்டாம். எனக்கு வேண்டியது மியூல் நாணயம். ஸ்ரீ நாராயண குருதேவ் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய இந்த புள்ளி வ வட்டம் தான் அவருக்கு நாணயத்தில் இருக்கக்கூடிய இந்த புள்ளி வட்டம் மகாத்மா பஸ்வேஸ்வராவில் இருக்கணும். அந்த நாணயம் தான் எனக்கு வேணும். அதே மாதிரி இந்த நாணயத்தில் இருக்கக்கூடிய அந்த கட் செய்யப்பட்ட கோடு மாலை ஜெகத்குரு ஸ்ரீ நாராயண குருதேவ் நாணயத்தில் இருக்கணும். சரிங்களா? நானே கூட இந்த நாணயங்களை வாங்கிக்கிறேன். எனக்கு இப்போதைக்கு தேவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஹைதராபாத் மின்ட்டு. இது இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் போடுங்க, ஃபோனை பண்ணுங்க, நான் வந்து எடுத்துக்கிறேன். சரிங்களா? சரிங்க, நாம் ரொம்ப நேரம் பேசிட்டோன்னு நினைக்கிறேன். நாம் இன்னொரு வீடியோ போ ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை வந்து நான் பார்க்குறேன். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்லா கமெண்ட் பண்ணுங்கள். தோழர்களே, நீங்கள் பண்ணுற கமெண்ட் தான் என்னை உற்சாகப்படுத்தும். இன்னும் நல்ல நல்ல விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தோணும். சரிங்களா? சரி, ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.